நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, இது bullet முந்நூற்றம்பது சிசி வண்டி. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ சர்வீஸ் செக்கப்புக்காண்டி வந்திருக்கு. இந்த வண்டியில் வந்து சர்வீஸ் செக்கப்னா நம்ம வந்து என்னென்ன வேலை பார்க்கணும், எப்படி வந்து இந்த வண்டியை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம யூடியூப் சேனலில் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே வாங்க, இந்த bullet வண்டியை எப்படி வேலை பார்க்குறாங்க வந்து பார்ப்போம். நண்பர்களே, மொதல் வண்டியை வந்து நம்ம வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டியை மொதல் நான் வந்து இந்த வண்டியை வந்து வாட்டர் வாஷ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு மொதல் வந்து இந்த வண்டியில் வந்து ஏர் ஃபில்டர் வந்து கழட்டி பார்த்துருக்கேன். இந்த வண்டியில் ஏர் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏர் ஃபில்ட்ரு உள்ள பாக்ஸுக்குள்ளே ஃபுல்லாமே வெறும் ரொம்ப தூசியாக இருக்குது. அதுபோக இந்த ஏர் ஃபில்ட்ரு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பையும் ஏர் ஃபில்ட்ரு வந்து போய் கிடக்கு. இந்த ஏர் ஃபில்டர்னால் பார்த்தீங்கன்னா ஒரு bullet வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி வந்து நம்ம வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி போட்டாலே போதும். ஆனால் இந்த வண்டியில் வந்து ஏர் ஃபில்டரை வந்து கழட்டியிருக்கவே மாட்டாங்க போல், ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல். அதனால் வந்து இந்த வண்டியில் வந்து க்ளீன் பண்ணி போட முடியாது. அதனால் இந்த ஏர் ஃபில்டர் வந்து இந்த வண்டிக்கு வந்து புதுசு தான் வாங்கி போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்க நம்ம க்ளீன் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வண்டியில் வந்து க்ளீன் பண்ணாமே விட்டனால டஸ்ட்டு ஓவர் அடைஞ்சனால இந்த வண்டிக்கு வந்து நம்ம ஏர் ஃபில்டர் வந்து புதுசு வாங்கி போட்டுருவோம். அதே மாதிரி இன்ஜின் ஆயில் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டரை லிட்ரு வரும். ரெண்டரை லிட்ரு கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு போல்டு ஒன்று வரும். அது போக வந்து இங்கேன்னு ஒரு பன்னெண்டாம் நம்பர் போல்டு ஒன்று வரும். அதையும் வந்து நம்ம வந்து கழட்டி தான் ஆயில் வந்து பிடுங்கி விடணும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து ஆயில் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆயில் ஃபில்டர் வந்து ரொம்பவும் டஸ்ட்டாக இருக்குது. இந்த ஆயில் ஃபில்டர்னால் பார்த்தீங்கன்னா நம்ம bullet வண்டிக்கு ஆயில் மாற்றுற போது ஃபுல்லாக ஆயில் ஃபில்டரும் சேர்த்து மாற்றிடணும். ஏன்னா இது வந்து ரொம்ப ரேட்டு வராது, ரேட்டு வந்து கம்மியாக தான் வரும். ஆயில் ஃபில்டர் மாற்றும் போது இந்த ஓரிங்கி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஓரிங் வந்து இங்கே ஒரு ஓரிங்கி வரும். அதே மாதிரி இது அடியில் ஒரு ஓரிங்கி, ரெண்டு ஓரிங்கி வரும். அது போக இந்த இதில் வந்து ஒரு ஓரிங்கி இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இதில் ஒரு ஓரிங்கி இருக்கும். இந்த மூணு ஓரிங்கும் கரெக்டாக நம்ம வச்சு தான் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து மாட்டணும். ஏன்னா அந்த ஓரிங்கி சரியாக வைக்காமல் விட்டிங்கன்னா ஆயில் வந்து சரியாக ஃபில்டர் ஆகி வண்டி இன்ஜினுக்குள்ளே வந்து சரியாக போகாது. அதனால் வந்து நிறையா பிரச்சனை வந்துடும். அதனால் வந்து எப்பயுமே வந்து இந்த ஓரிங்கை வந்து கவனமாக பார்த்துக்கிறணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு டிஸ்க்கு பிரேக்கு இந்த வண்டியில் வந்து ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு வந்து ஆயில் வந்து லெவல் வந்து குறையலை. ஆனால் ஆயில் டிஸ்க்கு பேட் வந்து போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பேடு வந்து இந்த வண்டியில் வந்து கழட்டியிருக்கேன். டிஸ்க்கு பேடு பார்த்தீங்கன்னா ரொம்பையும் தேஞ்சு போச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவும் தேஞ்சிருச்சு. அதே மாதிரி இந்த டிஸ்க்குவோட கேமு கழட்டி நம்ம க்ளீன் பண்ணி போடணும். இந்த கேமில் இந்த இடத்த வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி இந்த இடத்தையும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி போட்டோம்னா கொஞ்சம் பிரேக் வந்து நல்லா ரிட்டர்ன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்க் ஆயில் வந்து இந்த வண்டியில் வந்து குறையறதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஏன்னா இந்த டிஸ்க்கு பேடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தேய தேய தான் மேலே வந்து ஆயில் வந்து குறையும். நம்ம பேடு வாங்கி புதுசு வாங்கி போட்டோம்னா அந்த டிஸ்க் ஆயில் குறையிறது வந்து கம்ப்ளைண்ட் வந்து இருக்காது. ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் இந்த வண்டியில் ஒரு ரெண்டாயிரம் கிலோ மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் இந்த டிஸ்க்கு பிரேக்கை கழட்டி நல்லா இந்த இந்த டஸ்ட்னா இருக்கும். இந்த இடத்துல ஃபுல்லாமே இருந்தால் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்கும். இந்த டஸ்ட்டெல்லாம் ஒரு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா கழட்டி க்ளீன் பண்ணி இந்த டிஸ்க்கு கேமு இந்த இடத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி இந்த இடத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி நம்ம க்ரீஸ் பேக்கிங் பண்ணி வச்சோம்னா இந்த பிரேக் வந்து டிஸ்க் பிரேக் வந்து கம்ப்ளைண்ட்டே வராது, நல்லாயிருக்கும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் போல்ட்டு நான் அந்த சைடு வந்து ஆயில் போல்ட்டை வந்து நான் கழட்டியிருப்பேன். அந்த ஆயில் போல்ட்டை வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஆயில் போல்ட்டை வந்து கழட்டும் போது பத்தொம்போதாம் நம்பரு போல்டு வரும். இந்த பத்தொம்போதாம் நம்பர் போல்டில் ஒரு மேக்னட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து இன்ஜினோட தேய்மானம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல வந்து அரைச்சி நிற்கும் பார்த்தீங்கன்னா. இதையே வந்து நம்ம ஆயில் மாற்றும் போது ஃபுல்லாக இதையும் கழட்டி க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி இங்கே ஒரு பதிமூணாம் நம்பர் போல்டு, பன்னெண்டாம் நம்பரு போல்டு, அதையும் வந்து நம்ம நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அலுமினிய வாசர் வரும். இந்த வண்டியில் வந்து அலுமினிய வாசர் இல்லை. ஏன்னா இது அலுமினிய வாசர் போட்டால் தான் நமக்கு வந்து ஆயில் லீக்கு வர கம்ப்ளைண்ட் வராது. இதில் பார்த்தீங்கன்னா பித்தாளை வாசர் கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பித்தாளை வாசர் அது வந்து தேஞ்சிருந்துச்சுன்னா நம்ம ஆயில் மாற்றும் போது இந்த பித்தாளை வாசரும் சேர்த்து புதுசு போட்டுடணும். போட்டோம்னா தான் ஆயில் லீக் ஆகிற கம்ப்ளைண்ட் வராது. இப்போ ஆயில் மாற்றும் போது இந்த டஸ்டெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி மாட்டிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்க் ப்ளக்கு, இந்த ஃபார்க் ப்ளக்கு வந்து அதுக்கப்புறம் இந்த ஃபார்க் ப்ளக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா கழட்டி க்ளீன் பண்ணணும். ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த ப்ளக்கை வந்து நம்ம புதுசு போட்டுடணும். ஏன்னா அப்போ தான் வந்து வண்டி வந்து சைட் டபுள் மைலேஜ் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். சைட் டபுள்னால் வராது, மைலேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா கிடைக்கும். இந்த ப்ளக்கை வந்து இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து புதுசு போட்டுருவோம். அது போக பார்த்தீங்கன்னா பின்னாடி டிஸ்க்கு பேடு பார்த்தீங்கன்னா தெரியும். பின்னாடி டிஸ்க்கு பேடு இந்த வண்டியில் வந்து ரொம்பவே தேஞ்சிருச்சு. அதையும் வந்து நம்ம கழட்டியிருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த டிஸ்க்கு பேடும் ரொம்பையும் தேஞ்சிருச்சு. அதனால் இந்த டிஸ்க்கு பேடையும் இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து புதுசு வாங்கி போட்டுருவோம். டிஸ்க்கு பேடு அதையும் வாங்கி புதுசு வாங்கி போட்டுருவோம். அதே மாதிரி இந்த டிஸ்க்கு கேமையும் கழட்டி நம்ம க்ளீன் பண்ணி இந்த இடத்துல வந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் வந்து இந்த கேமு. இதையும் கழட்டி நம்ம க்ளீன் பண்ணி போடணும். இதெல்லாம் நம்ம ஒரு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்க நம்ம பண்ணோம்னா இந்த டிஸ்க் பிரேக் வந்து நல்லா பிரேக் பிடிக்கும். பிரேக் மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மியாக வந்துடும். ஏன்னா நம்ம பேடு வந்து ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா பேடு புதுசு வாங்கி மாற்றிடணும். ஏன்னா பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு தான் அந்த பேடு வந்து ஓடும். கம்பெனிலே கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க டிஸ்க் பேடு வந்து அவ்வளோதான் ஓடும் அப்படின்னு. அந்நேரம் வந்து டிஸ்க் பேடையே நம்ம மாற்றிடணும். மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம டிஸ்க்கு கேமை கழட்டி இந்த வண்டியில கழட்டி க்ளீன் பண்ணணும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஆயில் பின்னாடி வந்து நம்ம வந்து டிஸ்க்கு பேடு மாற்றும் போது இந்த ஆயில் வந்து நம்ம மூடியை வந்து டேங்கில் மூடியை கழட்டி விட்டுக்கணும். ஏன்னா உள்ள பிஸ்டன் வந்து சரியாக இறங்காமல் இருக்கும் இந்த வண்டியில். இந்த இந்த மூடியை வந்து நம்ம வந்து கழட்டினா தான் அந்த கேம் வந்து பின்னாடி வந்து பிஸ்டன் வந்து உள்ளே தள்ளவே முடியும். ஏன்னா அப்போ இதை கழட்டி விட்டு தான் நம்ம வந்து பின்னாடி வந்து டிஸ்க்கு பேடை கழட்டி மாட்டணும். ஆமாம் நண்பர்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து இந்த வண்டியில் வந்து இந்த ஆக்சிலேட்டர் கேபிள் இந்த வண்டியில் வந்து ரொம்பவும் டைட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஆக்சிலேட்டர் கொடுக்கவே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம வந்து ஆக்சிலேட்டர் கேபிள் தான் புதுசு போடணும். ஆனால் இந்த வண்டி நம்மகிட்ட சர்வீஸ் வந்ததுனால நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இந்த ஆக்சிலேட்டர் கேபிளை கழட்டி இந்த இடத்து வழியாக கேபிள் வழியாக ஆயில் விட்டோம்னா கொஞ்சம் கேபிள் வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்குறதுக்கு நல்லா ஃப்ரீ ஆயிரும். நம்ம சர்வீஸ் வந்ததுனால இந்த வேலையும் சேர்த்து பார்த்துருவோம். அதே மாதிரி இந்த கிளச்சு இந்த கிளச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கிளச்சு இந்த வண்டியில் வந்து கொஞ்சம் காடாக இருக்குது, சவுண்டு வேறு கேட்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கீச்சு கீச்சுன்னு ஒரு மாதிரியா சவுண்டு இருக்குது. அதுக்குன்னா வந்து நம்ம வந்து இந்த போல்டனா கழட்டிட்டு இதில் வந்து இந்த போல்டுல இந்த இடத்துல வந்து கிரீஸ் வச்சு மாட்டோம்னா இந்த கீச்சு கீச்சிக்கிற சவுண்டு இருக்காது. அதே மாதிரி இந்த கேபிள் இந்த கேபிளையும் நம்ம வந்து கலட்டணும். கலட்டி இது வழியாக வந்து ஆயில் போட்டு கீழே ஆயில் இறங்குச்சுன்னா கொஞ்சம் கேபிள் வந்து கிளச்சு பிடிக்கிறதுக்கு நல்லா ஃப்ரீயாகவும் இருக்கும், நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும். இதே டைட்லேயே நம்ம ஓட்டினோம்னா கிளச்சு கேபிள் வந்து புதுசு போடுற மாதிரி ஆயிரும். இதெல்லாம் நம்ம வந்து ஒரு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம வந்து இந்த கிளச்சு கேபிளை வந்து கழட்டி இந்த மாதிரி ஆயில் போட்டு மாட்டினோம்னா கொஞ்சம் கிளச்சு பிடிக்கிறதுக்கு நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி இந்த ஆக்சிலேட்டர் கேபிளும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சுன்னா அதையும் நம்ம கழட்டி ஆயில் போட்டு மாட்டினீங்கன்னா கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொடுக்குறதுக்கும் நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் நண்பர்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து இந்த கஸ்டமர் வந்து இந்த இந்த கண்ணு லைட்டு வந்து ஒன்று எரியலைன்னாரு. அது வந்து பல்ப்பு பீஸாக இருக்குது. அந்த பல்ப்பையே வந்து இந்த வண்டியில் வந்து புதுசு போட்டுருவோம். அது போக பார்த்தீங்கன்னா பின்னாடி அது போக பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து ரெண்டு இண்டிகேட்டர் வந்து புதுசு போட சொல்லிடுறாரு. ரெண்டு இண்டிகேட்டரும் இந்த வண்டியில் வந்து உடஞ்சிருச்சு. கஸ்டமரே வந்து இந்த புது இண்டிகேட்டர் வந்து வாங்கி கொடுத்தாரு. பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு இண்டிகேட்ரு இந்த வண்டியில் வந்து பின்னாடி வந்து ரெண்டு இண்டிகேட்டரும் புதுசு போட்டுருவோம். அது போக பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் பிளேட்டு கஸ்டமருக்கு வந்து இந்த நம்பர் பிளேட் வந்து லைட்டு நம்பர் பிளேட் வாங்கி கொடுத்துருக்குறாரு. பார்த்தீங்கன்னா தெரியும், எடுத்து காட்டுறேன்.
லைட்டு நம்பர் பிளேட் வாங்கியிருக்காரு. இந்த நம்பர் பிளேட்டையும் நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து ஒரிஜினாலிட்டியாகவே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஹோல்ஸ் வரும். இங்கே ஒரு ஹோல்ட்டாக இருக்கும், அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு ஹோல்ஸ் இருக்குது. அதையே வந்து இந்த வண்டியில் வந்து நம்பர் பிளேட்டையும் இந்த வண்டியில் வந்து மாட்டிடுவோம் நம்ம. அதுபோக பார்த்தீங்கன்னா செயின், செயினுக்குன்னா பார்த்தீங்கன்னா செயினுக்கு வந்து நம்ம எப்பயுமே வந்து ஆயில் போடக்கூடாது. இந்த வண்டியில் வந்து செயின் ஃப்ரே தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா இப்படி ஓப்பன் செயின் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா செயின் ஃப்ரே யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வந்து செயினுக்கு வந்து லைஃப் நல்லாயிருக்கும், வண்டி ஓட்டுறதுக்கும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம ஆயில் போட்டோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஆயில் போட்டோம்னா ரன்னிங்கில் வந்து ரொம்பவும் தெறிக்கும். ஏன்னா இந்த செயின் வந்து ரொம்ப பெருசனால ரொம்பவும் வந்து வண்டி ஆயில் வந்து நம்ம மேலே தெறிக்கும் ஓட்டும் போது. அதனால் வந்து செயின் ஃப்ரே தான் யூஸ் பண்ணணும் இந்த புல்லட்டை பொறுத்தளவு. ஏன்னா செயின் ப்ராக்கெட்டோட லைஃபும் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த வண்டிக்கு செயின் ப்ராக்கெட் வந்து ரேட்டு வந்து ரொம்ப வரும். அதனால் வந்து மேக்ஸிமம் செயின் ஃப்ரே யூஸ் பண்ணுறதே ரொம்ப நல்லது இந்த வண்டிக்கு வந்து. அதுபோக பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து இந்த முன்னாடி அந்த ஹெட்லைட்டுக்கு இந்த ஸ்கூப் வாங்கியிருக்காரு. ஏற்கனவே வந்து பழைய ஸ்கூப் வந்து இருக்குது, அதில் வந்து கொஞ்சம் பெயிண்டிங்னா போய் கிடக்கனால ரெண்டாவது வந்து இந்த மாடல் வாங்கியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மாடலு. ஏற்கனவே வண்டியில் உள்ளது பார்த்தீங்கன்னா அலுமினிய மாடலில் இருக்குது. அது அது வந்து தண்ணி பட்டு ஒரு மாதிரியாக வந்து இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரியாக பொரிஞ்சிருச்சு. இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம் தான் ஒரு மாதிரியாக பொரிஞ்சிருச்சு அலுமினியனால. இப்போ வந்து கஸ்டமர் வந்து இது வந்து பிளாஸ்டிக்கில் வாங்கியிருக்காரு. பிளாஸ்டிக்கில் போட்டோம்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நாலு இண்டிகேட்டர் இது, இந்த ஹெட்லைட்டு கன்று, இது எல்லாமே வந்து கஸ்டமரே வந்து இதை வந்து வாங்கி கொடுத்தாரு. இதையும் வந்து இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து மாட்டிடுவோம் நண்பர்களே. இப்போ வந்து இந்த வண்டியில் வந்து இந்த வண்டியில் வந்து ஃபுல்லாக சர்வீஸ் செக்கப் வந்து இப்படி தான் நண்பர்களே நான் வந்து வேலை பார்ப்பேன். இதே மாதிரி உங்கள் வண்டியும் புல்லட்டாக இருந்தால் இதே மாதிரி சர்வீஸ் செக்கப் பாருங்கள், வண்டி ஓட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்மகிட்ட வந்து இந்த புல்லட் வண்டி வந்து சென்ட்ரல் சர்வீஸ் செக்கப் வந்தனால நம்ம யூடியூப் சேனலில் வந்து ஒரு சின்ன பதிவாக போட்டிருக்கேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.